வாழ்நாளை வீணாக்காதீர். காலை எழுந்தவர் நித்தலும் நித்தலும் மாலை படுவதும் வாழ்நாள் கழிவதும் சாலும் அவ்வீசன் சலவியன் ஆகிலும் ஏல நினைப்பவர்க்கு இன்பம் செய்தானே. காலை பொழுதில் கண் விழித்து எழுந்தவர்கள் நித்தம் நித்தம் மாலை பொழுதாகி இரவு வந்தவுடன் உறங்கப் போவதும் இப்படியே ஒவ்வொரு நாள் பொழுதும் உறங்குவதும் விழிப்பதுமாக வாழ்நாள் ஒவ்வொன்றும் மிகுதியாக வீணாகக் கழிகின்றன. அருமை உடையதாகிய வாழ்வை இப்படி வீணாக்குபவர்களை இறைவன் கோபிப்பான் என்றாலும் அவனை மனம் பொருந்த நாளும் நினைத்துப் பணிபவர்களுக்கு அவன் நல் அருள் புரிவான். Rising up in the morning and sleeping at the night, thus whiling away their time angers the Lord. When one cries out with all their heart to the timeless Master, he reaches out with compassion and graces them. புலன் அடங்கத் தான் அடங்கும் போதம். பருவூசி ஐந்தும் ஒரு பையினுள் வாழும், பருவூசி ஐந்தும் பறக்கும் விருகம், பருவூசி ஐந்தும் பனித்தலைப்பட்டால் பருவூசி பையும் பறக்கின்றவாறே. ஐம்புலன்களும் வலிமையான ஊசிகளாகச் சித்தரிக்கின்றார் திருமூலர். நம் உடல் எனும் பையினுள் வசிக்கும் இவ்வைந்து புலன்களும் தங்கள் இஷ்டத்துக்கு பறக்கின்றன. தன்னால் மிருகம் எனக் காட்டுகிறார். அப்படி அவற்றை தத்தம் போக்கில் விடாமல் கட்டி இழுத்து அடக்கி தான் அடங்கச் செய்தால் இந்த உடலே விண்ணில் பறக்கும் வித்தையை கற்கும் என்கிறார். Five thick needles this bag of senses holds. Five thick needles in this barbaric body wander about. Five thick needles when trained to focus, more their bag does life cycle involve in. கண்ணதும் காய் கதிரோனும் உலகினை உள்நின்று அளிக்கின்றதொன்றும் அறிகிலார். விண்ணூறுவாரையும் வினை உருவாரையும் எண்ணுறும் முப்பதில் ஈர்ந்தொழிந்தாரே. கண் அது என்பது ஞானம் தரக்கூடிய இடமாகிய சந்திரகலை, காய் கதிரோன் என்பது சூரியகலை. இவை இடகலை பிங்கலை எனப்படும். இவை உடலுள் இருந்து உயிர் இயக்கத்தை நடத்துகிற உண்மை ஞானத்தை பலரும் அறியாமல் இருக்கிறார்கள். இந்த ஞானத்தை முப்பது வயதிற்குள் அறிந்தவர்கள் வான் உலகப் பேறு பெறுவார்கள். அறியாதவர்கள் வினைப்பயனை அனுபவித்து வீழ்ந்து படுவர்.
None realize the truth that is established deep within. None know that the sun shines and the moon cools the soul deep within. None know that it is the Ida and Pingala energy pathways that facilitate this. Those who know this before thirty of age are blessed, and those who do not become victim to the fallacies of life.
பிறப்பை அறுக்க அவனை நினையுங்கள். ஒன்றிய ஈரெண் கலையும் உடல் உற நின்றது கண்ட நினைக்கிலர் நீதர்கள் கன்றிய காலன் கருக்குழி வைத்த பின் சென்றது வீழ்வர் திறப்பொழியாரே. பதினாறு கலைகளும் உடலில் பொருந்தி உள்ள உண்மை நிலையை அறிவற்றவர்கள் எண்ணி பார்ப்பதில்லை. உயிர்களை சினந்தமிழ்கின்ற காலனாகிய உருத்திரமூர்த்தி அவர்களை அழித்து கருப்பைக்குள் வைக்கிறான். அதாவது பிறவித் துயர் அடையச் செய்கிறான். இவர்களும் அறிவு தெளிவு பெறாமல் மீண்டும் மீண்டும் பிறந்து இளைத்து பிறவித் துயருக்கு ஆளாகின்றனர். Ignorant are they who do not realize the presence of sixteen attributes within them. Alas, do they fall unto the trap of rebirth set by the Master Destroyer, not knowing the way out of the trap. பக்குவம் எய்தும் பரமானந்தம். எய்திய நாளில் இளமை கழியாமை, எய்திய நாளில் இசையினால் ஏத்துமின், எய்திய நாளில் எரிவது அறியாமல், எய்திய நாளில் இருந்து கண்டேனே. பிறவிப் பேறு எய்தி மனிதனாகப் பிறந்த பிறவியின் பெருமையை எண்ணி அந்த பிறவியில் இளமைப் பருவம் இருக்கும்போதே இசைப்பாடி ஈசனை தொழுது பணியுங்கள். மானுடப் பிறப்பும் இளமையும் இருக்கும்போதே இறை உணர்வுக்குத் தடையாக இருந்த மனமயக்கங்களை தூக்கி எறிய அறியாது இருந்தவன் இசை தூக்கி எறியும் பக்குவ நிலை எய்திய போது என்னுள் இருந்த பரனோடு கலந்த பரமானந்தம் கண்டேன். Sing the praise of him even as the youth passes away. Sing the praise of him with music. Bring out the illusory blocks out. Bring in the essence true within.